இங்கே கல்யாணம் பண்ணிக்கிற அத்தனை பேருமே வந்து மனைவியை நேசிக்கணும். அதே மாதிரி கணவனை வந்து உண்மையாக நேசிக்கிறவங்க இந்த டைவர்ஸ்ன்ற அந்த இடத்துக்கே போக மாட்டாங்க. அவர் முதல்ல அகர்வால், சோனியா அகர்வால் கல்யாணம் பண்ணாருங்க.
சோனியா அகர்வால் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் அவங்களே சொல்கிறாங்கன்னு கேட்டால் எங்களுக்குள்ளே வந்து ஒத்து போகலை, கல்யாணத்துக்கு பிறகு ஒத்து போகலன்றாங்க. யார்? சோனியா அகர்வால் வந்து திருமணத்துக்கு பிறகு எங்களுக்கு ஒத்து போகலை, அதெல்லாம் நான் டைவர்ஸ் பண்ணுன்றத முடிவுக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ என் பார்வையில் நான் வந்து பார்க்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா, அன்பு. அதுக்கு பிறகு ஒரு ரெண்டாவது இன்னொரு கல்யாணம் பண்ணார். இப்போ அதுவும் ஊசலாடிட்டு இருக்கு. இது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன சின்ன உரசல்ல மூன்றாவது நபர்கிட்ட பஞ்சாயத்துக்கு போனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அவங்க இன்னும் கொஞ்சம் பெருசாக தான் ஆக்கி விடுவானே தவிர சேர்க்கிறவங்களாம் எவனும் கிடையாது. இது ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒப்பீனியன் கேட்க போனீங்கன்னா அவன் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் நல்ல பையன்மா, நீங்கள் லவ் பண்ணுமா அவன் அப்படின்னு சொல்ல மாட்டான். இல்லை அவன் நல்ல பொண்ணுன்னு சொல்ல மாட்டான். பார்த்து அந்த பையனுக்கு அவ்வளோ மெச்சூரிட்டி இருக்கிற மாதிரி தெரியலன்னுவான்.
தெரியல. கரெக்டு.
இது நல்ல பையன்தான், நல்ல பையன்தான், ஆனால் அவங்ககிட்ட சின்ன சின்ன அந்த இதெல்லாம் இருக்குமா நான் பார்த்தேன்.
அவனுக்கு அவ்வளவு மெச்சூரிட்டி இருக்கிறது இல்ல. Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சினிமா விமர்சகர் திருமிகு சேகுரா ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
எங்க பார்த்தாலும் பிரேக்கப்பு, டைவர்ஸு, பார்த்தாலே தலையெல்லாம் வலிக்குது சார். இந்த திரை பிரபலங்கள் வேற.
பிரேக்கப் ஆயிடுச்சா? அவ்வளோ வேதனை சொல்கிறீங்க. டைவர்ஸ்னாலும் சொல்லுங்கள், பிரேக்கப் பற்றி எப்படி சார் சொல்கிறீங்க?
இல்லை சார், சினிமாவில் கூட பல பேர் வந்துட்டு காதல் இருக்கும்போதே பிரேக்கப் பண்ணிக்கிறாங்க, இல்லாட்டி திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் டிவோர்ஸ்.
சினிமாவில் மட்டும் கிடையாது, எல்லா வாழ்க்கையும் நடக்கிறது தான். புரியுதுங்களா சொல்கிறது? கல்யாணம் பண்ணுங்க அப்புறம் தெரியும் அந்த பிரேக்கப்னா என்ன, காதலிங்க தெரியும் பிரேக்கப்னா என்னென்னு, கல்யாணம் பண்ணுங்க தெரியும் டைவர்ஸ்னா என்னன்றது. அவன் வந்து சில பேர் வந்து சகிச்சுன்னு வாங்குறான், சில சகிக்க முடியாதவன் டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறான். அதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் கேட்குறேன்.
இல்லை சார், இப்போ இந்த சினிமாவில் வந்து பல பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, திடீர்னு பார்த்தா டைவர்ஸ்ன்னு வந்து நிற்கிறாங்க.
ஆ ஆ சினிமாவில் மட்டும் இல்லை சார், நிஜம் எல்லாருடைய வாழ்க்கையும் நடக்குது சார்.
இதில் அஜித்
அது நீங்கள் சினிமாவில் பிரபலமாக இருக்கிறதுனால பேசப்படுது. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? யாருடைய டைவர்ஸ் இப்போ உங்களுக்கு உறுத்தலாக இருக்குது, அது சொல்லுங்கள்.
சமீபத்தில் நாகசைதன்யா, சமந்தா அப்படின்னு ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க.
விடுங்க சார், அவன் ஒரு கல்யாணமே பண்ணிட்டான் சார், விடுங்க சார், வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டான், சம்மந்தாவும் வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆனால் இதில் அஜித்குமார், ஷாலினி போன்றவர்கள்லாம் பாருங்களேன், ஒரு உதாரணமாக இருக்கிறாங்க.
அது ரைட்டு. வாழ்ந்த சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஆமாம், இதெல்லாம் எப்படி
நீங்கள் சார் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. இங்கே கல்யாணம் பண்ணிக்கிற அத்தனை பேருமே வந்து மனைவியை நேசிக்கணும். அதே மாதிரி கணவனை வந்து உண்மையாக நேசிக்கிறவங்க இந்த டைவர்ஸ்ன்ற அந்த இடத்துக்கே போக மாட்டாங்க, அந்த பேச்சுக்கே போக மாட்டாங்க. உண்மையான நேசம் இருந்ததுன்னா அதில் எப்படியுமே வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு என்ன சொன்ன ஒரு குறைகள் எல்லா மனிதர்கிட்டையும் சின்ன சின்ன வந்து ஒரு கேரக்டர் வைஸ் அப்படியே வந்து அட்டாச்ட் ஆகும்னு சொல்ல முடியாது, இருக்கும். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா அன்பு வந்து சமன்படுத்திடும். அதை அவங்க மேலே வச்சுருக்கிற அன்பு வந்து அவங்கக்கிட்ட இருக்க குறையை வந்து மறைச்சிரும், காணாமடிச்சிடும். இது சத்தியம் நான் சொல்கிறது.
எல்லாருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களா எல்லாருடைய கேரக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் அப்படியே 100% அப்படியே அப்படியே ஏற்றுக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையாது. சின்ன சின்ன குறைகள் நம்மக்கிட்ட இருக்கும். அதை அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, அது எந்த தரப்பாக இருந்தாலும் சொல்கிறேன், அது கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், அது வந்து கேட்டால் அவங்க மேலே வச்சுருக்க அந்த அன்பின் மிகுதியாக என்ன செய்யுங்க, சரி சனியை ஒளிஞ்சு போட்டோம் அப்படின்னு, எது சரி போட்டோம் அப்படின்ற மாதிரி, அதான் சின்ன சின்ன குறைகள் நான் சொல்கிறேன்.
ம். ஓட்டம்.
புரியுதுங்களா சொல்கிறேன்? அந்த சின்ன சின்ன குறைகள் வந்து அன்பு இல்லாத போது பூதாகரமாக வெடித்து பெருசாயிடும். இப்படி தான் தொடங்கும். நீங்கள் அஜித் அவர்களாக இருக்கட்டும், நான் இப்போ அஜித் அவர்கள் நீங்கள் சொல்கிறீங்க உதாரணத்துக்கு, இன்றைக்கி இப்படி டக்குன்னு எப்படி சொல்ல முடிஞ்சுது? அஜித் ஷாலினி எப்படி சொல்ல முடிஞ்சுது? அவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜை கூட இருக்கட்டும், சரிங்களா, இல்லை அரேஞ்ச் மேரேஜாக கூட இருக்கட்டும், அதுவே ஒரு இதுதான் வச்சுக்கோங்க. லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜ், ஆனால் லவ் வித் அரேஞ்ச் மேரேஜ் அப்படி கூட எடுத்துக்க முடியும். யார் அஜித்தோட கல்யாணம் எப்படி தெரியுமா? லவ் வித் அரேஞ்ச் மேரேஜ் தான் சொல்கிறாங்க.
ம்.
லவ் பண்ணி ஓடி போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கல, அதுலேயும் அவர் முன்னுதாரணமாக தான் இருந்திருக்கிறார். யார்? Ajith. Love with arrange marriage.
ம்.
So அவங்ககிட்ட வந்து அந்த பிணைப்பு இருக்குது. இப்போ செல்வராகவன் எடுத்துங்க, அவர் முதல்ல அகர்வால், சோனியா அகர்வால் கல்யாணம் பண்ணாருங்க.
சோனியா அகர்வால் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் அவங்களே சொல்கிறாங்கன்னு கேட்டால் எங்களுக்குள்ளே வந்து ஒத்து போகலை, கல்யாணத்துக்கு பிறகு ஒத்து போகலன்றாங்க. யார்? சோனியா அகர்வால் வந்து திருமணத்துக்கு பிறகு எங்களுக்கு ஒத்து போகலை, அதெல்லாம் நான் டைவர்ஸ் பண்ணுன்றத முடிவுக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
ம். ம்.
ஸோ என் பார்வையில் நான் வந்து பார்க்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா, அன்பு அதுக்கு பிறகு ஒரு ரெண்டாவது இன்னொரு கல்யாணம் பண்ணார். இப்போ அதுவும் ஊசலாடிட்டு இருக்கு, சரிங்களா?
ம். ஆமா. அதுவும் சமீபத்துல பிரச்சனை போயிட்டு இருக்குன்னுலாம் சொல்றாங்க.
அப்போ இது வந்து என்ன உங்களுக்கு பொருள் உங்களுக்கு புரியுது? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் வந்து முரண் வரும்போது சித்தார்த் அதை வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசி கூட அதை கலைஞ்சிடலாம், அது ஒன்றும் கஷ்டம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இவங்க அதை வந்து பெருசாக்கி, இல்லை கூட இருக்கிற இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் கூட இருக்குல்ல, எது இந்த குடும்ப உறவுகளில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்க, அவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக அதை சொல்லுவாங்க தெரியுங்களா, ஒரு இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆப்பு வச்சு, இல்லை இதெல்லாம் எப்படி அவள் எப்படி உன்னை அப்படி சொல்லலாம், நீ இது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன சின்ன உரசல்ல மூன்றாவது நபர்கிட்ட பஞ்சாயத்துக்கு போனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் பெருசாக தான் ஆக்கி விடுவானே தவிர சேர்க்கிறவங்களாம் எவனும் கிடையாது.
ஆமா. நண்பர்கள். இது சரியில்லையே! இது உனக்கு செட் ஆகுமா?
எது அப்படியேனாலும் என்ன சொல்லுவான் தெரியுமா?
சேர்க்கிறவனே எவனையும் இருக்கிறது.
சொல்லிட்டா சொல்லுவா கேட்டினா, அவள் அப்படி தான்ப்பா, அட்ஜஸ்ட் பண்ணி நீ தான் வாழணும், என்ன பண்ணுறது உன் தலைவிதி, எப்படி எப்படி அவ்வளோதான், என்ன பண்ண முடியும், நீ இன்னும் ஒரு கல்யாணமாக பண்ண முடியும் இனிமேல்.
ம். இப்படி இப்படி சொன்னா அவங்க அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சிடுறது.
இப்போ செல்வராகவனுக்கு யாராவது அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்க என்ன சொல்லுவாங்க? சரிப்பா போட்டப்பா, ஏற்கனவே ஒன்று அப்படி ஆயிடுச்சு, இதோ இவ்வளோ இப்படி தான் இருக்கிறா, என்ன பண்ண முடியும், சரி வாழ்ந்துட்டு போ, உன் தலைவிதி அவ்வளோதான், இனிமேல் நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? அந்த பாயிண்டில் யோசிப்பான், ஏன் பண்ணக்கூடாது? பொதுவாக சொன்னேன், செல்வராகவன் மட்டும் சொல்லுவான், பொதுவாக சொல்கிறேன்.
பொதுவா சொல்லுவாங்க.
இந்த கணவன் மனைவி உரசலுக்குள்ள மூன்றாவது நபரில் கொண்டு போய் உள்ளே விட்டிங்கன்னா பஞ்சாயத்துக்கு அவன் இன்னும் கொஞ்சம் பெருசாக்கிடுவான்.
அப்போ இந்த இடத்துல எதுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து யார் பஞ்சாயத்துக்கு வரணும்னு கேட்டிங்கன்னா அன்பு தான் பஞ்சாயத்துக்கு வரணும். அன்புனா யாரோ பேரை சொல்கிறேன்னு வச்சிடாதீங்க. அதாவது ஒரு லவ், காதல் தான் அங்கே பஞ்சாயத்துக்கு வரணும். இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே ஒரு கருத்து வேற்றுமை, நான் ரொம்ப ஆழமாக நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துங்க. இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே ஏதோ ஒரு விஷயத்தில் சின்ன சின்ன கருத்து வேற்றுமை வருதுன்னு வச்சுங்களேன். அங்கே வந்து பஞ்சாயத்துக்கு நீங்கள் யாரை கூப்பிடணும்னு கேட்டிங்கன்னா காதலை கூப்பிடணும், அன்பை கூப்பிடணும். புரியுதுங்களா? அதுதான் பஞ்சாயத்து பண்ணணும் அங்கே. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அம்மாவை கூப்பிடு, அக்காவை கூப்பிடு, இவங்கக்கிட்ட கேளு, ஃப்ரெண்டை கூப்பிடு, அவன் என்ன செய்வான்? இங்கே பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இந்த கணவன் மனைவி பஞ்சாயத்துக்கு போகிறான்ல, அந்த கணவன் மனைவி பஞ்சாயத்துக்கு போகிறவன் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இதே சிக்கல் வரும்போது பார்த்தீங்கன்னா அவன் வேறு முடிவு எடுப்பான்.
ம். ம்.
இதே ஒரு நண்பர்களுக்கு போய் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவனுடைய சஜஷன்லாம் வேறு மாதிரி இருக்கும்.
ஆமா.
இது அப்படி கால் மேலே கால் போட்டுன்னு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவனுக்கே அந்த பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன், அப்போ அவன் வேறு மாதிரி யோசிப்பான். இப்போ புரியுதுங்களா? அதனால் வந்து ரெண்டு கணவன் மனைவி பிரச்சனையிலையும் பஞ்சாயத்துக்கு போகக்கூடாது மூணாவது மனுஷங்கிட்ட.
மத்தவங்களோட காதல் பஞ்சாயத்து.
காதல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரும்புனா காதலிங்க, விருப்பம் இல்லைன்னு வச்சுங்க நீங்கள் வந்து தவிர்த்துட்டு போயிடுங்க. ஆனால் மூன்றாவது நபர்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து ஒப்பீனியனுக்கு போனீங்கன்னு வச்சுங்க, லவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பையனை நான் லவ் பண்ணுறேங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் லவ் பண்ணுறேங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் மூன்றாவது நபர்கிட்ட நீங்கள் பஞ்சாயத்துக்கு போனீங்கன்னா, பஞ்சாயத்து மீன்ஸ் என்ன, ஒப்பீனியன் கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், இந்த காதல் தூது இருக்குது, அது வேறு விஷயம். இது அது எல்லா காலத்துலேயும் காதல் தூது. இப்போ இந்த செல்ஃபோன் வந்ததுனால இப்போ அந்த பிரச்சனை இல்லை. இப்போ இது டக்குன்னு விரும்பியாச்சுன்னா ஆட்டின பறக்கொடு, இது டக்குன்னு லவ் சொல்லணும், காதலை சொல்லணும்னு சொன்னால் டக்குன்னு இருக்க செல்லு தட்டி விடு, இது பறக்கும் அப்படியே இது.
ஆமா. பறக்கும்.
ஆனால் ஒரு காலத்தில் அப்படி கிடையாது. காதல் தூது போகிறதுக்கு வந்து ஒரு மூன்றாவது நபர் தேவைப்பட்டார். இன்றைக்கி அதுக்கு அவசியம் இல்லை. காதல் தூது போகக்கூடிய அந்த மூன்றாவது நபரை பற்றி நான் எதுவும் சொல்லவே இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை நான் காதலிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒப்பீனியன் கேட்க போனீங்கன்னு வச்சுங்களேன், யாருக்கிட்டையோ ஃப்ரெண்டுக்கிட்டேயோ தெரிஞ்சவங்ககிட்டயோ சொந்தக்காரங்கிட்டயோ போனீங்கன்னா அது காலி. Right or wrong, take your own decision. ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒப்பீனியன் கேட்க போனீங்கன்னா அவன் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் நல்ல பையன்மா, நீங்கள் லவ் பண்ணுமா அவன் அப்படின்னு சொல்ல மாட்டான். இல்லை அவன் நல்ல பொண்ணுன்னு சொல்ல மாட்டான். பார்த்து அந்த பையனுக்கு அவ்வளோ மெச்சூரிட்டி இருக்கிற மாதிரி தெரியலன்னுவான்.
தெரியல. கரெக்டு.
இது நல்ல பையன்தான், நல்ல பையன்தான், ஆனால் அவங்ககிட்ட சின்ன சின்ன அந்த இதெல்லாம் இருக்குமா நான் பார்த்தேன்.
அவனுக்கு அவ்வளோ மெச்சூரிட்டி இருக்கிறது இல்ல.
ஒரு நாள் நான் பார்க்குறேன், அவன் பார்க்கு ஓரத்தில் வெளியில் நின்றுக்கிட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தான்.
அதெல்லாம் உனக்கு சரி வருமா? ஆ.
இல்லை அந்த நானும் பார்த்தோமா, அவன் பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஓரமாக நின்று இருக்கிறான், கையில் ஒரு சிகரெட்டை நான் பார்த்தேன். சிகரெட்டு பெரிய குற்றமா? சரி, ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து 5K வந்து 5 அந்த 5J எப்போ சார் வரும் பஸ்ஸு கேட்டாங்கன்னா சொல்லியிருப்பான்னு வச்சுங்களேன், சொல்லலாம். இல்லை யாராவது லிஃப்ட்டு கேட்டால் கொடுத்துருப்பான் பாவம். இது யாராவது ஒரு பாட்டி கேட்டிருக்கோம், லிஃப்ட்டு கேட்டிருக்கோம். இவனா சொல்கிறான், அந்த பாட்டியை வந்து பொண்ணுன்றுவான். நான் ஒரு பொம்பளைய வண்டியில் உட்கார வச்சுட்டு போனதை நான் பார்த்தேன், எனக்கு என்னமோ அவன் வந்து அவ்வளோ சரிப்பட்டு வரமாட்டான்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் என்ன சொல்லுவான், கேட்டால், நல்ல பையன்தான், அப்பப்போ கொஞ்சம் கோவப்படுவான்னு கேள்விப்பட்டேன். அது எப்படி வந்து சொல்ல முடியாது இல்லைம்மா.
ஷார்ட் டெம்பரா இருக்கானே
நான் பார்த்துருக்குறேன், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து தனியாக அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறான். அப்போ அவன் மைண்டில் வேறு ஏதோ ஒன்று இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்படியெல்லாம் சொல்லுவானுங்க. எது இன்னும் நிறைய இருக்குது எது இதெல்லாம் பார்த்து அப்படியே பெண்ணுக்கும் அப்படியே போட்டுங்க. பெண்ணை பற்றி கேட்டாலும்
சார், இவ்வளோ நேரம் பெண்ணை பத்தி தானே பேசிட்டு இருந்தோம்.
அதை தான் சார். ஆஹா, நான் சொல்கிறது ஒரு பெண்ணை நீங்கள் வந்து விரும்புகிறீங்க, இல்லை அந்த பெண்ணுக்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு யாராவது ஒரு பெண்கிட்டயோ நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் முரணாக சொல்லுவாங்க.
ஆ
ஸோ இதில் ஒப்பீனியனே கேட்கக்கூடாது சார். காதலில் வந்து பஞ்சாயத்துக்கே நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் நேருக்கு நேர் பேசிடணும் ஒன்று. அதே தான் நான் சொல்கிறேன், கணவன் மனைவிக்கும் சொல்கிறேன். அங்கே பிரச்சனை உங்களுக்குன்னு சொன்னால், இது காதலில் பிரச்சனைனா ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கணும். கல்யாணம் ஆன பிறகு கணவன் மனைவி பிரச்சனைனா நீங்கள் பஞ்சாயத்துக்கு காதலை தான் கூப்பிடணும். ஆனால் மூன்றாவது நபரை கூப்பிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு, கதை முடிஞ்சிருச்சு.
ஆமா, பூஜை போட்ட வேண்டிதான்.
அந்த வகையில் நான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், அஜித் அவருடைய வெற்றிகரமான வாழ்க்கையாக இருக்கட்டும், எம்ஜிஆர் அவருடைய வந்து வெற்றிகரமான வாழ்க்கையாக, நடிகர்கள்னு நீங்கள் சொல்லும் போது பெரிய ஆளுமைகளை நான் சொல்லும் போது நான் சொல்கிறேன். நான் கணவன் மனைவியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீண்ட காலம், அதாவது விவாகரத்தே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் அது வந்து நீங்கள் ஒப்பீனியன் எடுக்க முடியும். எம்ஜிஆர்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அவங்க ஜானகியோட வாழ்க்கையில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ் உண்டு. பட் கணவன் மனைவியாக வெளிப்படையாக அவங்க வாழ்ந்ததுனால நான் உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். யாரை எம்ஜிஆரையும் நான் எடுத்துக்கிறேன், ஜானகி அம்மாவையும் நான் எடுத்துக்கிறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்கக்கிட்ட அவங்களுக்கு ஒரு டைவர்ஸ் இருந்திருக்கு. யாருக்கு? ஜானகி அம்மாவுக்கு அந்த டைவர்ஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் வந்து அவரோட சேர்ந்து கணவன் மனைவியாக வாழ்ந்தாங்க. ஊரறிய உலகமறிய வாழ்ந்ததுனால நான் சொல்கிறேன். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அஜித் அவர்கள் கூட பார்த்திங்கன்னா சில வதந்திகள்லாம் உண்டு. இது அந்த ஹீரான்னு ஒரு நடிகை இருந்தார் பாருங்க, அதெல்லாம் அந்த காதல் அது சொன்னால். அது கல்யாணம் ஆகி வந்து பார்த்திங்கன்னா அஜித் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான இதுவும் இல்லாமல் இன்னும் அன்பின் மிகுதியாக ஒரு உதாரணமாக இது சினிமாவில் இருக்கக்கூடிய வந்து அந்த ஜோடிகள் இருக்கிறாங்கல்ல கணவன் மனைவி, அவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக வந்து வாழ்ந்துட்டுருக்கிறாருன்றது தான் உண்மை.
இப்போ இந்த நடுவுல இந்த மூணாவது மனுஷங்க வர்றது அப்படிங்கிறலாம் பாக்குறோம் இல்லைங்களா, அதெல்லாம் பிரச்சனை உருவாக்குதுங்கிறீங்களா? சில பேர் வந்துட்டு ஒரு நல்ல எண்ணத்துல கூட அவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா?
நல்ல எண்ணமே இங்கே தான் திரும்ப சொல்கிறேன். நீங்கள் எதுக்கு உங்களுக்கு நல்ல எண்ணத்தில் அவங்க சொல்லணும்? உங்களுக்கு மனசில் கெட்ட எண்ணம் வந்ததுனால தானே அவங்கள பஞ்சாயத்துக்கு கூப்பிட்றீங்க, ஒப்பீனியன் கேட்குறீங்க.
இது எஸ்ஸா நோவான்னு சொல்லிட்டு நீங்கள் கல்யாணமே நீங்கள் பண்ணிக்கிறீங்க சார். ஒரு பெண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் தானே முடிவு எடுக்கணும். இப்போ நண்பரை கூப்பிட்டு போயிட்டு வந்து கேட்டினா பொண்ணை பார்த்துட்டு சொல்லு, பொண்ணு அழகாக இருக்கா பார்த்து சொல்லு சொல்லி நண்பராக கேட்பீங்க. அதெல்லாம் முட்டாள்தனமானது. எங்கே நீங்கள் அப்படியே போனாலும் கூட, புரியுதா சொல்கிறது, அப்படியே போனாலும் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் அது ஒப்பீனியன் கேட்கவே கூடாது. கூப்பிட்டு போகலாம், ஒரு கெஸ்ட்டாக கூப்பிட்டு போகலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் பட் ஒப்பீனியன் வந்து your take your own decision. நீங்கள் வந்து நீங்கள் தான் முடிவு எடுக்கணுமே தவிர அங்கே ஒப்பீனியன் கேட்கக்கூடாதுன்ற நான். இந்த சில விஷயங்கள் இருக்குங்க, மூன்றாவது மனிதர்கள்கிட்ட ஒப்பீனியன் கேட்கக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. அது இதெல்லாம் அது காதல் பஞ்சாயத்தாக இருக்கட்டும், அல்ல கணவன் மனைவி பஞ்சாயத்தாக இருக்கட்டும், மூன்றாவது நபர் ஒப்பீனியன் கேட்காதீங்க. கேட்டால் காலி ஆயிருவீங்கன்ற நான். அப்புறம் உங்கள் இஷ்டம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார். யானைக்கு வந்து கொடுத்த அந்த வாழைப்பழத்தில் ஏதோ ஒன்று வச்சு கொடுத்தாரு, அது கோபமாகி வந்து அடிச்சிடுச்சு அவரை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. சத்தம் போட்டு தும்முறாங்க. நான் இருமல் கூட கிடையாது, தும்மல். அந்த தும்மல் அந்த நாய்க்கு அந்த காதில் எப்படி விழுந்தது தெரியல, டக்குன்னு முடிச்சது என்னன்னு கேட்டால் குழந்தை தொண்டையை கடிச்சிருச்சு. உண்மையிலே என்ன அவருக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டினா, உளவியல் பிரச்சனை ஒரு பக்கம் அவருக்கு இருந்திருக்கு. என்னென்னு கேட்டினா வந்து இந்த நினைக்கிறேன் பாரதியாருடைய படத்தில் கூட ஒரு டயலாக் வச்சுருப்பார். யார் அவர்? ஞானசேகரன். எனக்கு சமீபத்தில் ஏற்பட்ட பழக்க வழக்கங்கள்னு சொல்லி சொல்லுவார். போகிற போக்கில் அவருக்கு ஏதோ ஒரு பழக்கம் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. பசியை பற்றி யோசிக்காமல், வயிற்றை பற்றி யோசிக்காமல், அறிவு பசியிலே இருந்தவர். அப்போது வந்து பார்த்திங்கன்னா உடலை கவனிக்காமல் பராமரிக்காமல் விட்டுறதுனால கூட அந்த இது இருக்கலாம்.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சினிமா விமர்சகர் திருமிகு சேகரா ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் பாரதியார் அவர்களுடைய மரணம் ஒரு பக்கம் எப்படி சொல்லப்பட்டது அப்படின்னா, நாங்கள்லாம் சின்ன வயசுல ஸ்கூலில் படிக்கும்போது அவர் யானை வந்து அவரை தாக்கிருச்சு, பார்த்தசாரதி கோயில் யானை வந்து தாக்கிருச்சு, அதனால இறந்து போயிட்டாரு அப்படின்னு.
வணக்கம். சார் வணக்கம்.
ஒரு சிலர் வந்து என்ன சொல்றாங்க, இல்லை அதெல்லாம் பொய், அவர் வயிற்றுப்போக்கின் காரணமாக இறந்தாருன்னு சொல்றாங்க. எது உண்மை?
இல்லை, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு எப்படி கதை சொல்லப்பட்டதோ அதே கதை தான் வந்து பெரும்பாலும் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து யானை அடித்து கொல்லப்பட்டது. ஏன் இன்னும் சில பேர் கொஞ்சம் ஏற்றிலாம் விட்டானுங்க. யானைக்கு வந்து கொடுத்த அந்த வாழைப்பழத்தில் ஏதோ ஒன்று வச்சு கொடுத்தாரு, அது கோபமாகி வந்து அடிச்சிடுச்சு அவரை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. பட் யானை வந்து ஒரு விலங்கு சார். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நிமிடத்தில் அதுக்கு என்ன தோணுச்சோ அது வந்து பார்த்திங்கன்னா அவரை தட்டி விட்டுச்சு, அவ்வளோதான். சரிங்களா? அது வந்து ஒருவேளை அவருடைய கருப்பு உடை வந்து அவருக்கு அதுக்கு அந்த நேரத்துக்கு இது அந்த யானைக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து அந்த அவருடைய போட்டிருந்த கருப்பு உடை, அந்த தலைப்பாகை இதெல்லாம் வந்து அவருக்கு ஒரு வேளை வந்து அதுக்கு அந்த பார்வைக்கு எப்படி பட்டதோ தெரியல. பட் அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து வழக்கமாக செய்யக்கூடியதான். அது கூட அவர் கேட்டினா அவர் வந்து அவருக்கு எப்போவுமே தெரியும்ல, பாரதியார் பொறுத்த வரைக்கும் கேட்டினா வீட்டில் வச்சுருந்த அரிசி பருப்பையும் தூக்கி பறவைகளுக்கு தானியமாக போடக்கூடியவர். இந்த மாதிரி வந்து இயல்பே, அவருடைய இயல்பேன்னு கேட்டினா கையில் எதுவுமே வச்சுக்காத எல்லாத்தையும் கொடுத்துட்ற ஒரு மனுஷன். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த யானைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான விஷயத்தை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. வாழைப்பழத்தை வந்து அவர் கொடுத்துருக்கிறாரு. அதை வந்து அதை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அதுக்கு என்னவோ தோணுச்சோ தெரியல, அது தட்டி விடுச்சு. அது யானைக்கு மட்டுமே தெரிஞ்சுது. சரிங்களா? அந்த பார்வைக்கு வந்து கேட்டினா அது கருப்பு உடையும் அவருடைய அலங்காரம், அவருடைய தோற்றம் இருக்குல்ல, அந்த தலைப்பாகையோட அதுக்கு என்ன மாதிரி தோணுச்சோ தெரியல. சரிங்களா? விலங்குகள் கண்ணுக்கு எப்படி தெரியும்னு சொல்ல முடியாதுல்ல. அந்த வகையில் அந்த சூழ்நிலையில் அது வந்து தட்டி விட்டுருச்சு. சரிங்களா? அது இப்போ சமீபத்தில் கூட ஒரு காட்சி பார்த்தேன். ஏதோ ஒரு மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யானை தண்ணியில் வச்சு யானையை வந்து தண்ணியை வீசுகிறாங்க வந்து யானை மேலே பொதுமக்கள் தண்ணியை வீசும்போது பார்த்தீங்கன்னா அது சந்தோஷமாக அது தலையை ஆட்டி வந்து அது வந்து அது குளிக்குதுன்னு வச்சுக்கோங்க. தண்ணியை தூக்கி தூக்கி வீசுகிறாங்க, கையிலேயே தூக்கி தூக்கி வீசுகிறாங்க. ஒரு தண்ணிக்குள்ளே நிற்கிது, யானையை நிற்கிது, மக்களும் நிற்கிறாங்க. அப்போ ஒரு போலீஸ்காரர் வந்து கேட்டால் அந்த மக்களை ஒழுங்குபடுத்துகிறாரு. அது டக்குன்னு என்ன செஞ்சிச்சு, அந்த யானை தும்பிக்கையை தூக்கி அவர் தண்ணியில் தள்ளி விட்டுச்சு, தூக்கி வீசிச்சு தண்ணியில். நம்ம அதை பார்த்தோம். ஸோ விலங்குகள் பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் எப்படி நடந்துக்கணும்லாம் சொல்ல முடியாது சார். அதுதான் நம்ம வந்து நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும். ஏன்னா எதுக்காகனா சில கதைகள்லாம் புனையப்பட்டது. வாழைப்பழத்தில் இதை வச்சு கொடுத்தாரு, அதனால தான் தள்ளி விட்டுச்சு சொல்லிட்டு. நான் சமீபத்தில் ஒரு இதை கூட ஒரு செய்தி கூட நான் வந்து படித்தேன். அமெரிக்காவிலையும் ஆஸ்திரேலியா I think வெளிநாட்டில், ஏதோ ஒரு வெளிநாட்டில் நாயை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து உற்ற தோழனா குடும்பத்திலோட ஒன்றா வளர்க்குறாங்க. அந்த நாய் வந்து பார்த்திங்கன்னா படுக்கையில் பெட்டில் படுத்திருக்கு, பக்கத்தில் வந்து கை குழந்தை படுத்திருக்கு, அதுக்கு பக்கத்தில் அந்த அம்மா படுத்திருக்காங்க, குழந்தையோட அம்மா படுத்திருக்காங்க. திடீர்னு அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கி ஒரு தும்மல் தும்முறாங்க, சத்தம் போட்டு தும்முறாங்க. நான் இருமல் கூட கிடையாது, தும்மல். அந்த தும்மல் அந்த நாய்க்கு அந்த காதில் எப்படி விழுந்தது தெரியல, டக்குன்னு முழிச்சது என்னன்னு கேட்டால் குழந்தை தொண்டையை கடிச்சிருச்சு டக்குன்னு. அதாவது இவங்க தும்மும் அது உடனே வந்து பார்த்தீங்கன்னா அது காதில் என்ன மாதிரி விழுந்தது தெரில, டக்குன்னு போய் தொண்டையை போய் வந்து குழந்தையோட தொண்டையை வந்து கடிச்சிட்டு குழந்தை அந்த ஸ்பாட்லேயே அந்த பல்லு இறங்கிட்டு அப்போவே இறந்துருச்சு. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, விலங்குகள் விலங்குகள் தான், மனிதர்களே இங்கே சில பல நேரங்களில் விலங்குகளாக நடந்துக்கிறாங்க, அது வேற, சரிங்களா? என்ன செய்கிறோன்னு தெரியாமல் சில பேர் நடந்துக்கிறான், அதனால தான் அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் வச்சு மென்டல் ஹாஸ்பிட்டல் வச்சு பார்த்துக்கிறான். புரியுங்களா சொல்கிறது? நான் சொன்ன உடனே உங்களுக்கு யார் ஞாபகம் வருதுன்னு தெரில, சரில சொல்கிறேன் நான். அப்படி இருக்கும்போது பாரதியார் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இயல்பே என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து பறவைகளை நேசிக்கிறவர், வந்து விலங்குகளை நேசிக்கிறவர், எல்லாம் கண்ணில் பார்க்குற அத்தனையும் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் அவர். அவருக்கு இந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படுறது துரதிருஷ்டவசம் தான். அதை வச்சு பல கதைகள் புனையப்பட்டது. ஆனால் உண்மையிலே என்ன அவருக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உளவியல் பிரச்சனை ஒரு பக்கம் அவருக்கு இருந்திருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த தேசத்தோட நிலையை பற்றிய ஒரு உளவியல் சிக்கல் தொடர்ச்சியாகவே அவருக்கு இருந்திருக்கு. முதல்ல ஒன்று உளவியல் சிக்கல் ஒன்று. இன்னொன்று கேட்டிங்கன்னா வந்து ஒரு வயிற்றுப்போக்கு இருக்குது, ஃபேமிலியில் ஒரு குடும்ப அழுத்தம் ஒன்று இருந்திருக்கு, வறுமை, அது தொடர்ச்சியாக வந்து ஒரு வருத்தம் இருக்குது. ஒன்று தேச பிரச்சனை, இன்னொன்று வந்து குடும்ப பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை. அப்போ அவருக்கு அந்த வயது மூப்புன்னு ஒன்று இருக்குது. 50 தான்னா வயது மூப்பு சார். இப்போ தான் நம்ம நம்ப ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்போல்லாம் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், 70 தான்னா தான்.
இப்பெல்லாம் 40 தாண்டாலே வயது முப்பு.
அதை தான் நான் சொல்கிறேன், அப்போல்லாம் 70 தான்னா தான் வயது மூப்புன்னு நினைக்கிறாங்கல்ல. எல்லா காலத்துலேயும் 50 தான்னாலே டவுன், இது ஏறி இறங்குறது, இப்படி தான் ஏறி அப்படியே இறங்குறது.
டவுன்ஃபால் இறங்கு.
50 வரைக்கும் ஏறிட்டு 50லேருந்து இறங்குறது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து 50ல் ஏறிட்டு 100ல் தான் போகணும்னு கிடையாது. அந்த சூழலில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு 3 பிரச்சனை. ஒன்று, தேசத்துக்கு சுதந்திரம் இல்லை என்ற அந்த மன அழுத்தம், குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து வறுமை ஒரு பக்கம், மனைவி மீதான மிகப்பெரிய ஒரு மனக்குறையாக அவருக்கு இருந்திருக்கு. ஸோ குடும்ப வாழ்க்கைக்கு நான் தான் உகந்தவன் அல்ல, ஏன்னா குடும்பத்தைன்னா முழுசாக வந்து ஒரு செல்ஃபிஷாக இருக்கணும்ல, அந்த மாதிரி இல்லை, இருக்க முடியல. அப்போது ஒரு மனப்போராட்டம், மன உளைச்சல் ஒரு பக்கம். அதை தாண்டி உடல் ரீதியான அவருக்கு வந்து சில படங்களில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பாரதியாருடைய படத்தில் கூட ஒரு டயலாக் வச்சுருப்பார். யார் அவர்? ஞானசேகரன். எனக்கு சமீபத்தில் ஏற்பட்ட பழக்க வழக்கங்கள்னு சொல்லுவார் போகிற போக்கில். அவருக்கு ஏதோ ஒரு பழக்கம் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அது வந்து நம்ம வந்து அதுக்கான சான்று ஆதாரம் இல்லாமல் நம்ம பேச முடியாது. ஆனால் படத்தில் ஒரு டயலாக் ஒன்று வரும், பாரதி படத்தில். சமீபத்தில் எனக்கு ஏற்பட்ட பழக்கங்களால் அப்படின்னு நான் கஷ்டப்படுறேன்ற மாதிரி ஒரு வார்த்தை விடுவார். சிக்கல் இருக்கும்போது சொல்கிற மாதிரி ஒரு வரி வரும்.
ஓகே.
ஸோ அதனால் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா உடல் பாதிக்கப்படுறது ஒரு வயிற்றுப்போக்கு தான். அன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் அந்த வயிற்றுப்போக்கை சரி பண்ணுற அளவுக்கு சிகிச்சைகள் இருந்திருக்காது சார். இன்றைக்கி தான் சார் வந்து உடனே இந்த டேப்லெட் போடு அந்த டேப்லெட் போடுன்றது பெரிய வளர்ச்சி இன்றைக்கி மருத்துவம். அன்றைக்கி வந்து இல்லை, அன்றைக்கி வந்து நாட்டு மருந்து அது கொடுத்து அவர் வந்து அவர் பாதிக்கப்பட்டார். ஸோ இதை சமீபத்தில் கூட அவருடைய எள்ளு பேரன் கூட பதிவு பண்ணுறாரு. யானை அடித்ததால் கிடையாது, ஆனால் உடல் கொஞ்சம் அதிர்வு ஏற்பட்டிருக்கலாம், உடல் பலவீனம் ஏற்பட்டிருக்கலாம், சரிங்களா? ஆனால் அதே சமயத்தில் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்கள் வந்து அவர் வந்து பசி அறியாமல், இது பசி இருக்குது, ஆனால் அந்த வயிற்றை பற்றி கவலையே படாமல் வெறும் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனை அறிவை பற்றியே வந்து அறிவு பசியிலேயே வந்து அந்த வயிற்று பசியை மறந்ததும் கூட
அதுதான் அவருடைய பழக்க வழக்கங்களோ?
இருக்கலாம். அவர் சொல்லக்கூடியது கேட்டால் பழக்க வழக்கன்றதுன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பசியை பற்றி யோசிக்காமல், வயிற்றை பற்றி யோசிக்காமல் அறிவு பசியிலே இருந்தவர். அப்போது வந்து பார்த்திங்கன்னா உடலை கவனிக்காமல் பராமரிக்காமல் விட்டுறதுனால கூட அந்த இது இருக்கலாம். ஆனால் வந்து யானை அடித்ததுனால் கிடையாது, யானை அடித்ததுனால் உடல் பலவீனமாக இருக்கலாம், அந்த அதிர்ச்சி இருந்திருக்கலாம் அவருக்கு. அதை பற்றி கூட ரொம்ப டீப்பாக அவர் யோசிச்சிருக்கலாம், ஏன் வந்து யானையை வந்து நம்ம மேலே வந்து அப்படி இது பண்ணுச்சு. ஸோ அதனால் இதுதான் உண்மையான காரணன்றது நம்ம சொல்ல முடியாது. ஆனால் பெரும் அவருக்கு வந்து வயிற்றுப்போக்குன்னு ஒன்று இருந்தது உண்மைதான், அதை தான் நம்ம எடுத்துக்கணும் தவிர மற்றபடி கதைகள் புனையப்படுறது வந்து பாரதிக்கு எதிரானவர்கள் இருக்கிறாங்களான்னு தெரியல. அவங்க எடுத்து ஒரு கதையாக வேணா இருக்கலாம். யானை அடித்ததுனால தான் அவர் யானை அடிச்சதான்னு கேட்டால் அடுத்த ஒரு 4 நாள் 2 நாளில் இல்லை அன்றைக்கே கூட இறந்துருக்கணும் இல்லையா? ஸோ அப்படி வந்து நடக்கலை. அவர் வயிற்றுப்போக்குன்றது ஒரு நோய். அதை தாண்டி நான் சொன்ன காரணங்கள் தான். ஒன்று கேட்டால் தேசத்துக்கு மீதான அபிமானம், இன்னொரு பக்கம் வந்து கேட்டால் குடும்பத்தோட சுமை, அதை வந்து குடும்பத்தை பராமரிக்க முடியலன்ற மன உளைச்சல், அதுக்கு பிறகு உடல் நோய், இதுதான் வந்து காரணம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.